وَإِذَا نَادَيْتُمْ إِلَى الصَّلَاةِ اتَّخَذُوهَا هُزُوًا وَلَعِبًا ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَّا يَعْقِلُونَ صدق الله العظيم الله يكرمك يا ذلك هو قد سورة المائدة சோழாவில் ஒரு வசனம் கொள்கைக்காக வண்டி நீங்கள் அழைப்பு கொடுத்தால் அதை கிண்டலாக கேடி பரிகாசமாக கருதுகிறார்கள் அவர்கள் அறிவற்றவர்கள் என்று நான் சொல்லுகிறது ஒட்டுமொத்தமாக மொத்தமாக பாங்குடி பற்றி கொள்கைக்கான அழைப்பை பற்றி வரக்கூடிய வசனம் வசனம் தான் இன்னொரு வசனம் வருகிறது அது வெள்ளிக்கிழமை வியாபாரத்தை விட வேண்டும் என்ற அந்த ஆயத்து அது வெள்ளிக்கிழமையோடு தொடர்புடையது பொதுவாக டோட்டலா திருப்பூர் நாளில் கொள்கைக்காக வேண்டி அழைப்பை பற்றி வரக்கூடிய வசனம் இந்த ஒரே ஒரு வசனம் தான் கொடுமைக்கு பாம்புலி கொடுக்கப்பட்டால் கிண்டல் செய்பவர்களை அறிவற்றவர்களாக அவர்கள் நயவஞ்சகர்களோடு தொடர்புடையவர்களாக இந்த வசனம் சொல்லுங்கள் மதீனாவிலே முதன் முதலாய் பாம்பு ஒழிக்கப்பட்ட போது சில நசாராக்கள் கிண்டல் செய்தார்கள் யூதர்களும் கிண்டல் செய்தார்கள் முஸ்லிக்குகளும் மாறி மாறி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி எல்லாம் பேசினார்கள் அல்லாஹ் சொல்லுகிற கேவி பரிகாசமாக பாங்கோ எடுத்துக் கொள்கிறார்கள் அதற்கான மதினாவில பாங்கு சொன்னபோது அவருடைய உருவத்தை வைத்து பாங்கை கேலி செய்தார்கள் முகமதுவுக்கு இந்த கருங்காக்கையை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா அழைப்பு கொடுப்பதற்கு என்று சொன்னார்கள் அங்கே அமர்ந்திருந்த அடித்தார் என்றவர் நல்லவேளை என் தந்தை முன்பே இறந்து போய்விட்டார் இருந்திருந்தால் இந்த கன்றாவை எல்லாம் கேட்க வேண்டியது வந்திருக்குமே என்று இறந்து போன தன் தந்தை இதை கேட்காமல் இருந்ததை பற்றி பேசினார் ஒருவர் பாங்கு சம்பந்தமாக முஷிரிக்குகள் யகூதிகள் நசாராக்கள் எல்லாம் கிண்டலடித்தார்கள் அல்ல அதைத்தான் இன்றைக்கு ஓரப்பட்ட வசனத்தில் சொல்லுகிறான் மைதா நாதை தூண்டில சராத்தி தொழுகைக்காக வேண்டி நீங்கள் அழைப்பு கொடுத்தால் இத்தகதோ அதை வீணாக கேடியாக விளையாட்டாக அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் என்று வந்தது பொதுவா மக்காவுடைய இருந்த பதிமூணு வருஷமும் பாங்கு இல்லை கொடுத்தார்கள் ஆனா பாங்கு இல்லை பாம்பு சொல்லப்படவில்லை கொடுவதற்கே பெரிய எதிர்ப்பெல்லாம் சந்திக்க வேண்டியது இருந்தது உழுதாலே அடிப்பார் என்கிற அளவுக்கெல்லாம் பேசினார்கள் நடவடிக்கைகள் எடுத்தார்கள் அப்படி இருக்கிற போது பப்ளிக்ல எங்க பாம்பு சொல்ல முடியும் இல்லவே இல்லை ஆனால் தொழுகைக்கு முன்னால் அசா துஜாமியா அப்படின்னு சொல்லுவாங்க ஜனாஜா தொழுகையில எல்லாம் சொல்றோம்ல அந்த மாதிரி அசா ஜாமியா அதாவது தொழுக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற அர்த்தத்துல இவ்வளவுதான் பதிமூணு வருஷமும் பாம்பு இல்லை அதற்கு பிறகு மதியன அவருக்கு போகுறாரு மதினாவில போனவுடன் நினைத்தபடி எல்லாம் நடக்கிறது அதாவது ஒரு மஸ்ஜித் ரெடி ஆயிடுச்சு மதினாவில கிபிலா இருந்தது இப்ப காபித்துல நோக்கின்னு சொல்லி கிபிலாவும் மாறிடுச்சு அப்போ பள்ளிவாசல் ரெடி தொழுக தனிப்பட்ட இடம் ரெடி கிபிலா ரெடி எல்லாம் ரெடி இப்போ தொழுகைக்கு அடைப்பு கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது ஏதாவது ஒரு வகையில் அழைப்பு கொடுத்தாலும் இன்னைக்கு மாதிரி கடிகாரங்கள் இல்லாத காலம் எந்த விதமான டைமுக்கான கருவிகள் இல்லாத காலம் தான் தொடுக வச்சிட்டாங்களா எப்படி ஒன்னும் தெரியாது பொழுதாயிருச்சு அசராயிருச்சு மகிரிப்பாயிருச்சு என்றெல்லாம் நோர் தொழுக எப்போ ஏது ஒண்ணும் தெரியாது சில நேரம் அவர்கள் வருவார்கள் தொழுகை முடிந்துருக்கும் அல்லது அவர்கள் வருவார்கள் இன்னமும் தொழுகையை நடந்திருக்காரு எனவே ஒரு குறிப்பிட்ட நேர நிர்ணயம் செய்து ஏதாவது ஒரு அழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நீண்ட ஆலோசனை வருஷத்திற்கு பிறகு தமிழா மாறியதற்கு பிறகு நடக்காது நாலு யோசனைகள் முன்வைக்கப்பட்டது நாலு யோசனைகள் வாங்க பத்தி யாருக்கும் யோசனையே இல்லத்தோ சில பேர் சொன்னாங்க ஒரு ஆளை அரைச்சுடுவோம் மொத்தமாவே மதியனால ஒரு அஞ்சு ஆறு தெருவு தாங்க அதனால ஒரு ஆளை அனுப்புவோம் ஒவ்வொரு தெருவுலையும் போய் தொழுகைக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு ஆள் போயிட்டா ஈஸியா போயிடும் அப்படின்னா முதல்ல இந்த சகரு கிழப்பருக்கு வந்து சவுடு கொடுப்பாங்கல்ல அதிகமா அலாரங்கள் எல்லாம் அதிகமா புழுக்கத்துல இல்லாத நேரத்துல பல ஊர்ல சஹர் கமிட்டினே இருக்கும் அது வந்து ரெண்டு தெருவுல மணி மூணு கத்துவாங்க அந்த மாதிரி அழிவு விடுவோம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க நேரத்துக்கு ஒரு தீப்பந்தம் மேலே ஏத்திருவோம் தீப்பந்தத்துல தீ எரிஞ்சிச்சுன்னா தொழுக டைம் எடுத்து நடத்தும் எல்லாம் வந்துடுவாங்க லைட்டு போடுற மாதிரி அந்த காலத்துல தீப்பந்தம் சொன்னாங்க நெருக்கம் ஊட்டுறதுங்கிறது மஜூசிகள் நெருப்பை வணங்கக்கூடியவர்களுடைய பழக்கம் அதுவும் வேணாம் ஊதுவாங்கல்ல சொல்லி முடிவு பழக்கம் அதுவும் வேண்டான்டாங்க சரி எதாவது சத்தம் இந்த நகரம் அடிக்கிறதுல அல்லது அந்த மாதிரி பில் அடிக்கலாம் ஒரு சத்தத்தை எடுப்போம் அதை வச்சு தெரிஞ்சுக்குவாங்கன்னா இந்த வெள்ளு ஆலய மணி அடிக்கிறது சர்ச்சில் இது கிறிஸ்துவர்களுடைய பழக்கம் அனுபவம் என்னன்டாங்க எந்த முடிவையும் எடுக்காமையே போய் எல்லாம் பழு தூமியாச்சு அன்றைக்கு இரவு அல்ல ரெண்டு மூணு பேருடைய கணவுகளையும் பாங்கி காட்டுகிறார் முதல் ஷஹாபி அப்துல்லாஹிபர் ஜெயீது அது எல்லாம் வளர்ந்து அப்துல்லாஹிபர் ஜெயிது இவங்களை பற்றி தான் புவாரி முஸ்லீம் திருமதி எல்லாத்திலையும் நீங்க வந்து பாம்புடைய பாடம்னு திறந்தா இவர் ஹரிஷா இருக்கும் அவர் தான் கனவுல பார்த்தவரு யாரோ வணக்குகள் வந்து கனவுல சொல்லுங்கிறார்கள் அக்பர்ல தொடங்கி இல்லல்ல வரையும் முழுவும் பாம்பு அதே கனவு அதே நைட்டு அதிரதி எல்லாமே பார்க்கிறார்கள் அதே நைட்டு அதே கனவு அது தபக்கிறது எல்லாமே பார்க்கிறாங்க மூணு பேருமே காலையில வருகிறார்கள் ரசூல் அல்லாவிடம் சொன்னது அப்துல்லாஹி ஒரு செய்திருலா சூழல்லா கனவுல நான் இதை பார்த்தேன் சொன்னாங்க கனவுல என்ன உனக்கு என்ன வார்த்தையெல்லாம் வந்துச்சு அதை என்கிட்ட சொல்லணும்னா அவரு உங்களோட சொல்லு முன்னாடி உட்கார்ந்து வாங்கு மாதிரி இல்லை சும்மா வார்த்தையா சொன்னார் பார்ப்பேன் நல்லா பார்ப்பேன் எல்லாம் பார்ப்பேன் சொன்னார் ரசூசல்லாசை சொன்னாங்க இது அல்லாமுடைய ஏற்பாடு ஏன்னா இதுக்கு முன்னாடி மேராஜுக்கு போகும்போது இந்த சவுன் ஃபுல்லா சூடுதான் கேட்டிருக்காங்க பதக்குகள் வழியா டோட்டல் முழு பாகும் ஏற்கனவே கேள்விப்பட்ட வாசகமே அல்லாஹ் இதை அடைப்பாக கொடுத்திருக்கிறான் அப்படின்னு தெரிய வருது அதெல்லாம் இவர் ஜெயினு சொன்னாங்க உங்களுக்கு அவ்வளவா குரல் இது பத்தாது இந்த அங்க இருக்காரு நீங்க கனவுல கண்டத அவங்க சொல்லுங்க அவர் நல்ல சவுண்ட் உள்ளவர் மேலே மேல எழுந்திரி மைக்கெல்லாம் கிடையாதுல்ல ஒரு மொட்டமாடி மாதிரி பள்ளிவாசனுடைய முற்றத்துல ஏறி ரெண்டு பலமா கத்தணும் மதினாவுடைய ஆறு தெருவுக்கும் கேட்கணும் அப்ப அந்த அளவுக்கு சவுண்டு வேணும் பவர் அப்போ விலாக்ட்ட நீ சொல்லு அவரு சொல்லுவாரு அவர் ரொம்ப குரல் வளம் உள்ள ஒரு சப்தம் உள்ளவர் சொல்றாங்க அப்துல்லாஹிப்னு செய்திட்டு இருக்கிறாரு

மேல ஏறி நின்றவர்களாக விலாரதியர்களாக வங்குவர்கள் ஒரு கையை காதிலே வைத்தவர்களாக சப்தம் எழுப்பி வாங்கு சொல்லுகிறார்கள் பாங்கிலே தான் வித்தியாசமான ஒரு தான் டோட்டலா எல்லாரும் வந்தாங்க ஊதிகள் நெசராக்கள் ஆமை இவை எல்லாம் வித்தியாசமா உள்ள ஒரு சத்தம் வருதல்ல அதனால அத்தனை பேரும் வந்தாங்க இப்ப கூட நீங்க கரெக்டா பன்னெண்டே முக்கால மோதிட்டாருன்னா நார்மலா வரவங்க வருவாங்க ஏழாவது பத்தேக முக்காளி சொல்லிட்டாருன்னு வைக்கல எல்லாரும் வந்துருவாங்க எதுக்கு தொழுகு இருக்கல நீ எப்படி பத்தேக முக்காடு சொன்ன அப்படின்னு கேக்குற எல்லாரும் வந்துட்டாங்க இது என்ன பொழுது சத்தம் மதினாவில் அப்படின்னு சொல்லி அப்ப எல்லாருக்கும் புரிந்து போய் வருது வாங்க சொல்லுங்க அப்படின்னு ரசோ செல்லி சொல்ல சொன்ன உடனே எந்திரிச்சா அவர் எந்திரிச்சு நின்று சொன்னார் தான் அந்த எந்திரி பாம்பு சொல்லு அப்படின்ற இருக்கிறதுனால நின்றுட்டு தான் பாங்கு சொல்லணும் உட்கார்ந்துட்டு சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த வார்த்தை ரசூருடைய வார்த்தையிலிருந்து அதை எடுக்கிறோம் ஏன்னா பிலால உட்கார்ந்து நீ பாங்கு சொல்லு மாத்திரம் சொல்லல நீ எந்திரி பாம்பு சொல் எனவே எழுந்து சொல்ல வேண்டும் கபிடாவை நோக்கி செல்ல வேண்டும் உருமானவரை பொதுவோடு சொல்ல வேண்டும் இத்தனைக்கும் இந்த பாங்கனுடைய அம்சங்கள் இதெல்லாம் பள்ளி கவிசல் அல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் பேங்க்கு ஏற்பாட்டாக இருக்கட்டார் ரசோ அல்லாஹ் கிசல்லா செல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில பிரபலமான மோதினார்கள் நான்கு பேர் பெசோருடைய வாழ்க்கையில நம்ம ஒன்னு விளாடுறது எல்லாம் மதினாவில் நம்பர் ரெண்டு கண் தெரியாது இபுனவும் மத்தும் பிரதியுல்லா குழம்பும் கண் தெரியாதவங்க அவங்க மேம் சொல்லுவாங்க அதுவும் மதி நாள குபால போய் கொஞ்சம் தங்கி இருந்து அங்க ஒரு பள்ளிவாசல் கட்டினப்போ அங்க ஒரு கோதியாளர் சதுர குழந்தை பிரதியல்லா குழம்பு அவங்க குபாவில மக்கா ஃபுல்லா அபூ மதூரா பிரதியல்லா கோயம்பு இந்த நாலு தான் ருபாக்கிய பெற்றவர்கள் ரசூலுக்கு இவர்கள் பாம்புலிப்பவராக இருந்தார்கள் மக்காவில் கடைசி வரைக்கும் அபு மெதூரா ரஜி உள்ளாகுவான் மதினாவுக்கு எல்லாம் போகிறப்போ கூட இவர் ஹிஜிரத்துக்கே போகல அபு மெதூரா ரஜி லாஹு தலான் சல்லா அலி செல்லம் புனேன்னு ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றாங்க திரும்பி வந்துட்டு இருக்கிறப்போ இந்த பசங்கள்லாம் ஒரு எட்டு பத்து பேர் விளையாடிட்டு இருந்தாங்க ஊருக்கு வெளியே இப்ப இந்த பேட்டை தூக்கிட்டு போயிடுறாங்கல்ல ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் எங்கேயாவது வெளியே அந்த மாதிரி என்னமோ விளையாட்டுங்க வெளியே போயிட்டாங்க சூர்ல வர்ற வழியில் தொழுக நேரம் ஆயிடுச்சு சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்து அவங்க தொழுகளுக்காக வாங்க சொல்லுங்க அப்படின்னாங்க யாரோ ஒரு சகாபி வாங்க சொன்னாங்க இந்த பசங்க வாங்க சந்ததா அங்கிருந்து கேட்டவங்க கேலி கிண்டல் பண்ணாங்க அவங்களும் என்ன பண்ண அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு அவங்க அங்கிருந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அப்படின்னு அவங்க இந்த கிண்டலுக்காக இவங்க சொன்ன வார்த்தையை போல அந்த பசங்க சொல்றது அதுல ஒரு டோன் மட்டும் நல்ல பெரிய டோன் யாரோ ஒரு பையன் பெரிய டோன் ரசூல்ல யாரோ கிண்டல் பண்றாங்க ஒத்து வீட்டு வந்துட்டான் கொண்டு வாங்கல பத்து பேர்த்தையும் கூட்டிட்டு வந்துட்டான் கேட்டான் நாங்கள் பாகம் சொல்லும் போது யார் திரும்ப சொல்லி அதை கிண்டல் பண்ணது யார் எல்லாருமே பேசாமே நிக்கிறார் இதுல ரெண்டு அறிவிப்பு வருது ஒரு அறிவிப்பு என்னன்னா செல் செல்லம் யாருன்னு கேட்டாங்க அந்த பசங்கள்லாம் டக்குன்னு ஒரு பையனை பார்த்தாங்க தான் அம்மா எதுவுரா என்னால அவர் தான் மோதினர் ஆகிறார் அவரை பார்த்தாங்க அப்ப நவிசல்லாதே செல்லம் நீங்களாம் போங்க அவர் மட்டும் நெல்லுங்கன்னு நிக்க வச்சு அதுக்கப்புறம் மீது என்ன நடந்ததுன்னு இன்னும் அறிவிப்புல வருது யாருன்னு சொல்லல எல்லாரும் அப்படியே தலையை போச்சு நிக்கிறாங்க சில நேரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க அவங்களுக்குள்ள பேசி வச்சுக்குமா இன்னொன்னாலும் சொல்லிடல அப்படின்னு அல்லாஹ் கூட சூழ்நிலை சொன்னாங்க அந்த டோன் எனக்கு தெரியும் நீ ஒவ்வொருத்தனா அல்லா புள்ள சொல்லு பாக்கலாம் ஒவ்வொருத்தன சொன்னாங்க அல்ல கரெக்டா இந்த டோன் வந்த ஒண்ணு ரசிகா நிறுத்திட்டாங்க தான் இங்க முன்னாடி வா மத்தவங்க போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டு அந்த பையனை மட்டும் ரசூல் செல்லா சொல்ல எந்திரிச்சு நின்றான் இதுல என்ன அப்படி அப்படின்னா இது நமக்கு அறிவிப்பு செய்யறதே அவருதான் யாரு இந்த பையன் அபூமா எதுவும் எனக்கு ரசூல்லாவை கண்டா பிடிக்காது இவங்களை கண்டாவே பிடிக்காது இந்த பாகு சத்தத்தையும் பிடிக்காது நான் தான் வெறுப்புல கிண்டல் பண்ணேன் அப்ப என்னை கூப்பிட்டு பாக் சொல்ல சொல்லிட்டு ரசூல்லா எந்திரிச்சாங்க என்னுடைய முன் தலையில தடவி கொடுத்தாங்க தடவை கொடுத்துட்டு என்னுடைய நெஞ்சில கைய வச்சு தடவுனாங்க தடவிட்டு நான் சொல்லி கொடுக்கறத நீ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அல்லாஹ்புன்னு ரசூலாம் எனக்கு பாம்பு சொல்லி கொடுத்தாங்க இல்லா வரைக்கும் சொன்னாங்க நான் திரும்ப சொன்னேன் அந்த தடவி கொடுத்து பாம்ப நான் சொன்னதுல அல்லாஹா அப்படியே என்னுடைய உள்ளத்தை மாத்திட்டான் எனக்கு இவளை எல்லாம் பார்த்தா இப்ப பிரியமா இருக்குது எனக்கு இது மட்டும்தான் பிடிக்குது அப்போ சொல்லி முடிச்ச உடனே இன்னொரு தடவை முழுசா பாம்பு சொல்ல சொன்னாங்க நான் முழுசா பாம்பு சொன்னேன் சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து ரசூ கேட்டேன் நான் மக்கால போய் பாம்பு சொல்லட்டுமான்னு கேட்டேன் போ அப்படின்னு சொன்னாங்க செல்லாதீங்க செல்லும் நேரம் அன்னைக்கு வந்தாரு காமத்துள்ளாத ஏற்கனவே ஒருத்தர் பாம்பு சொல்லிட்டு இருந்தவர் பாருல்ல அங்க போய் ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவர் பாம்பு சொல்ல ஆரம்பிச்சார் பாம்பு சொல்ல ஆரம்பிச்சவரை இது நடக்கும்போது வயசு பதினாறு காண்பால அவர் தான் சொன்னார் எல்லாரும் போன அங்கே போகல மக்காவிட முழுக்க முழுக்கோ தான் கடைசி வாய்ப்பு நல்லாக கொடுத்த பெரும்பாக்கியம் அபுமஹூரா ரதி அன்பு அவர்கள் அவர்களுக்கு ரசோலுல்லா கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னா அன்னைக்கு அபு மஹதூரா பௌத்தானதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு இன்னைக்கு வரைக்கும் அபு மகதூராவுடைய குடும்பம் தான் அங்கு சொல்லு யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க பன்னாயிரம் ஆண்டுகள் வரை அந்த குடும்பம் வம்சவம்சமா வம்சவம்சமா அபு மஹதூராவுடைய பரம்பரை தான் வாழ்ந்து சொல்லுகிறது மதீனாவில் தான் நாட்கள் வேறு அவர்கள் தரம் வைத்து இன்டர்வியூ வைத்து எடுக்கப்படுகிறார்கள் இங்கே இந்த குடும்பத்திற்கு ஒரு கோட்டா எப்போதும் உண்டு அவர்கள் கணிசல்லாக செல்லும் அவர்கள் தலையை தொட்டு பின்னாடி வரையில் தடவி கொடுத்ததுனால அபுமதூரா அந்த பின்னாடி அந்த கிருதா முடிய பெண்கள் மாதிரி அப்படியே நீண்ட கூடுதலை போல இருக்கும் அவர் வெட்டவே இல்லை ரசூல் கை வைத்த இடத்தில் இருந்த தொடர்பு எந்த ரோமங்களையும் வெட்ட மாட்டேன் என்றாரு காலமெல்லாம் பாங்கு சொல்லியாக இருந்தார் பாங்கு என்று வருகிற போது விடான் ரஜியல்லா பாங்கும் அப்புறம் மகனூரா ரஜியல்லா பாங்கும் கண்டறியாத இவரும் உருவாக்கும் ரஜியல்லா பாங்கும் குபாவில வைத்த சாதி ரஜியல்லா பாங்கும் இவங்க நாலு மோதினார்கள் முக்கியமான பாங்கு குறித்த ஒரே ஒரு செய்தி கடைசியா

நான் பாங்கு சொல்றேன் நீ பாங்கு சொல்ற பாங்கு சொல்லக்கூடியவர்களுக்கு மாத்திரம் மருமையில ஒரு சிறப்பான ஏற்பாடு என்ன தெரியுமா அந்த பாங்கை கேட்ட அத்தனை பேரும் இவர் முஸ்லிம் என்று சாட்சி சொல்லுவார்கள் நம்ம எல்லாம் முஸ்லிம்னு எத்தனை பேர் வந்து சாட்சி சொல்லுவாங்கன்னு தெரியாது நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுவாங்க பாங்கு வரை அந்த பாங்கு கேட்கிற தொலை வரை அப்போ உள்ள சிறப்பு மட்டும் தெரிஞ்சுன்னா நானு நீ இன்றி எல்லாம் வந்துருவாங்க போட்டுதான் இடம் அவளுக்கு கோட்டா கொடுக்கற மாதிரி வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க ரவிசல்லிசல்ல உலகத்திலே எந்த இடத்தில் ஓடுகிறாரோ இல்லையோ சைதா பாபு சொன்னவுடன் ஓடி விடுவான் பாபு சொல்லுகிற இடத்தில் அவனால் இருக்க முடியாது அதெல்லாம் பார்க்கவர் என்று தொடங்கிய உடனே ஓடி விடுவான் கதீசில் வருகிறது காட்டு பிரித்து கொண்டே அவன் ஓடி விடுவான் ஆண்டு சொன்ன உடனே பள்ளி விட்டு போயிடுவான் அருவாயில்ல நிம்மதியா தொடுவலாம் நினைக்காதீங்க கடையார் பிரிட்ஜி வரையும் போயிட்டு திரும்ப வந்துருவான் வந்து மீண்டும் தொடுகு கெடுக்கிறதுக்காக வந்துடுவான் நீ எத்தனை காய் தொடுல நீ ஓதனையா அத்தைக்காக்கு ஓதனையா அல்லந்தீஸ்வரா ஓதனையா நான்கு நேரத்துலதான் வெளியே போவான் கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துடுவான் ஆக சைத்தானை வெரண்டோட செய்கிறது வந்து வாங்கினான் அதனால தான் ஒரு புதிய வீடு புதிய இடம் இதெல்லாம் இது பண்ணாங்கன்னா சைத்தான் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மூலையில ரெண்டு வாங்கி சொல்ற பழக்கம் நம்முடைய பெரியவங்க சில பேர் இருக்குது ரப்பு வழக்குகளிடம் வாங்கி சொல்லுவோனை பார்த்து பெருமைப்படுகிறான் ஒரு அதீஸ்வரன் எங்காவது ஒரு காடு எங்காவது ஒரு பாலைவனம் யாருமே இல்லை தனியா சிங்கலா இருக்கிற ஒரு ஆள் ஏதோ வேலையா போனார் காட்டுக்கு நடுவில் இருக்கார் தனியா பாம்பு சொல்லி தனியா யுக்காமத்து சொல்லி தனியா தொழுது முடிக்கிற அந்த அடியானை அல்லாஹ் வளக்குகள் இடத்துல காட்டி சொல்லுவானாம் என் அடியான் மக்களே இல்லாத இடத்தில் அவர் தனியாய் பாம்பு சொல்லி தனியாய் யுகாமத்து சொல்லி தனியாய் தொழுகிறான் அந்நீகத்தும் நான் அவனுக்கு எல்லாத்தையும் மன்னிச்சுட்டேன் என்று எல்லா வதக்குகளிடம் கருடைய சொல்லுவான் என்று வருகிறது பாங்கு மிக உயர்ந்த ஒரு அம்சம் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களில் மிக முக்கிய அடையாளமும் பாங்கிற்கு இரண்டு வகையில பதில் சொல்ல வேண்டும் ஒன்று கேட்கும் போது இருக்கிற இடத்திலேயே மோதிகார் சொல்லுவதை போலவே திரும்ப சொல்லுவது ஒரு பதில் இது வாயால் சொல்லப்படும் பதில் இன்னொரு பதில் எந்திரிச்சு அது வந்துடும் சொல்லுகிற பதில் ஆனா பாங்கு சத்தம் காதிலே விடுகிற வரைக்கும் தொடுதையாளிகளாக நல்லா நம்மை ஆக்குவானாக வாழும் காலம் எல்லாம் தொகுதியாளிகளாக நல்லா ஆக்குவனாக பாபநாசம்